ஏ தட்டு, அத சுத்தி எவ்வளவு சோறு இறைச்சிருக்க பாரு.
பன்னெண்டு சோறு தானே இறைச்சிருக்கேன். என்னமோ முட்டான சோறை கொட்டின மாதிரி பேசுற. காது தான் கேட்கறன்னு பார்த்தா கண்ணும் தெரியலையா உனக்கு?
ஒரு வேளைக்கு பன்னெண்டு சோறு. அப்ப கணக்கு போட்டு பாரு. ஒரு வாரத்துக்கு, ஒரு மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்குன்னு. ஒரு வருஷத்துக்கு உன் வீட்டு சோறு இல்ல, என் வீட்டு சோறு இல்ல, அம்புட்டு சோறு வீணா குப்பைக்குத்தான் போகுது. இததான் சேலுண்ட ஒன்கணாரின் திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளின பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று மேதி கன்று உள்ளி கனைப்பச் சோர்ந்த, பாலுண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணைன்னு சொன்னாங்க.
ஐயோ, நீ என்ன சொன்ன என்ன சொன்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
சேலுண்ட ஒன்கணாரின் திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளின பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று மேதி கன்று உள்ளி கனைப்பச் சோர்ந்த, பாலுண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை.
நான் புரியலன்னு சொன்னது உன்னை இன்னொரு வாட்டி சொல்ல சொல்லல. நீ இருநூறு தடவை தான் சொன்னாலும் எனக்கு ஒண்ணும் புரியாது. அதுக்கு விளக்கம் நான் கேட்கிறேன்.
ஒன்னும் புரியாது, நீங்க மட்டும்தான் தெரியும். இதுக்கு விளக்கம் தொலக்கம்னா எனக்கு தெரியாது. நான் சிறு பிள்ளையா இருக்கும் போது என் பாட்டி எனக்கு சொன்னுச்சு, கம்ப வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடுன்ற மாதிரி அது என் மனசுல அப்படியே உட்காந்துருச்சு. கம்ப வீட்டு கட்டுத்தரையும் கவி பாடுன்ற மாதிரி அது என் மனசுல அப்படியே உட்காந்துருச்சு. ஏண்டா பேராண்டி, ஒருவேளை இதை எழுதுனதும் கம்பரா இருக்குமோ?
ஓ,
ஆம், சேலுண்ட ஒன் கணாரி திரிகின்ற செங்கால் அன்னம், மாலுண்ட நளின பள்ளி வளர்த்திய மழலை பிள்ளை, காலுண்ட சேற்று மேதி கன்று உள்ளி கனைப்பச் சோர்ந்த, பாலுண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணை. யாமே கம்பர், யாமே இதை ராமாயணத்தில் பாலகாண்டத்தில் எழுதினோம். இதில் உமக்கு என்ன சந்தேகம்?
ஏண்டா என்கிட்ட அவ்வளவு வாய் பேசினல்ல, இப்ப அந்த கம்பரே நேர்ல வந்திருக்காரு, உன் சந்தேகத்தை அவர்கிட்ட கேளு.
ஆளுக்கு ஆளுக்கு பாட்டை மட்டும் பாருங்களே தவிர அதுக்கு விளக்கம் யாரும் சொல்ல மாட்டீங்க.
ஓ, விளக்கமா? கோசல நாடு எவ்வளவு அழகானதுன்னு தெரியுமா? அங்க இருக்கிற ஒரு அழகான குளத்துல வெள்ளை வெள்ளேர்னு அன்னமும் அன்ன குஞ்சுகளும் ஒரு நாள் அந்த குளத்தோரமா நடந்து போன கோசல நாட்டு பெண்களோட அழகான நடைய பார்த்துட்டு நம்மளும் அதே மாதிரி நடக்க கத்துக்கணும்னு நினைச்ச அன்னம் அதோட அன்ன குஞ்சுகளை குளத்திலேயே விட்டுட்டு போயிடுச்சு. அந்த நேரம் அந்த குளத்துல இறங்கின இறங்கின எருமை அந்த அன்ன குஞ்சுகளை பார்த்தது. அந்த அன்ன குஞ்சுகளை பார்க்கும்போது அந்த எருமைக்கு அதோட கன்றை பத்தி நினப்பு வந்தது. அதோட கன்றை பத்தி நினைக்கும் போது அந்த எருமை மடியில இருந்து பால் சுரந்தது. அந்த பால் தண்ணியில கலந்துருச்சு. தண்ணியில கலந்த அந்த பாலை பிரிச்சு எடுத்து குடிக்கக்கூடிய தன்மையுடைய அந்த அன்ன குஞ்சு அந்த பாலை குடிச்சிட்டு அங்க இருந்த தாமரை மலர் மேல போய் படுத்துருச்சு. அங்க இருந்த தவளைகள் எழுப்புன சத்தம் அதுக்கு தாலாட்டா கேட்டுச்சு. அங்கேயே சந்தோஷமா படுத்து தூங்குச்சு. இதை ஏன் நான் ராமாயணத்துல எழுதுனேன்னு தெரியுமா? இப்போ நான் சொன்னது போலயே எருமை மாட்டோட பால் அதோட கன்று குட்டிக்கும் போகாம அதை வளர்த்த உரிமையாளருக்கும் போகாம எங்கேயோ குளத்துல இருந்த அன்னக்குஞ்சிக்கு தான் போய் சேர்ந்திருக்கு. இதே மாதிரி தான் கோசல நாட்டு அரியணைய தசரதன் அவரோட மகன் ராமனுக்கு கொடுக்க நினைச்சாரு. ஆனா அது ராமனுக்கும் போய் சேராம கைகேயி தசரதன் கூட சண்டை போட்டு அந்த கோசல நாட்டு அரியணைய அவங்க மகன் பரதனுக்கு வாங்கி கொடுக்க நினைச்சாங்க. அது பரதனுக்கும் போகாம எங்கேயோ இருந்த ராமனோட இரண்டு திருவடிகளுக்கு தான் அந்த அரியணையில பதினான்கு வருடங்கள் அமை அமரக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. இப்போ புரியுதா?
இந்த பாட்டுக்கும் நான் சோறு சிந்தனத்துக்கும் என்ன சம்பந்தம்?
நீ சிந்தனையே சோறு, அது சாப்பிடுற உனக்கும் இல்லாம சம்பாரிச்ச உங்க அப்பனுக்கும் இல்லாம வீணா குப்பைக்கு தான் போய் சேருது. அததான் நான் அப்படி சொன்னேன்.
ஓ, இப்போ புரியுது. இனிமேல் நான் சோறை சிந்தாம சாப்பிடுறேன்.
எம் தமிழால் எம் செய்யுள் இன்னும் வாழ்கிறது. வாழ்க வளர்க. நன்றி, நான் வருகிறேன்.
இப்ப புரியுதா உங்களுக்கு? தமிழ்ல ஒவ்வொரு விஷயத்துக்கும் இலக்கியங்கள் நிறைய இருக்கு. தமிழ்ல இல்லாத விஷயமே இல்லை. சரி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. வர ஒரு மாசம் ஆகும். உங்களுக்கும் நிறைய வேலை இருக்கும். நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் வாரேன்.